புத்தி தா வர கொண்டுக்கிட்டான் இங்க காத்து ஆரியா பண்ணதுக்கே பொட்டடியா ஊதா சாமை அடி பண்ணு குடுக்க அதுதான் இருக்க கூடாது தப்பு பண்ணால் ஆளு நான் பண்ணலன்றேன் இல்ல சொன்னா ஆ இது கொஞ்சம் ஆ வேப்பம் எல்லாம் போகும் இருக்க முடியாது நான் இருக்க குடிக்கிட்ட குடு குடுச்சு ஜென குடிக்கிட்ட

யா ஏப்பாங்க சரியா என் அண்ணோட கூப்பிட்டேன் கூப்பிட்டா ஆனால் அவங்க ஓட்டுறது நான் வரணும் எனக்கு எல்லா குற்றி குழந்தை வந்து அச்சனை இந்த இடத்துல என் அண்ணன் எதுவாக நீ கேக்குற கேள்வி எனக்கு அர்த்தம் புரியல நீங்க பூட்டி வந்து உட்கார வைங்க பிள்ளையும் குதிரை ஏற எனக்கு தெரியாது குதிரை ஏற வச்சுட்டேன் சரிய என்ன சொல்லுவாங்க